அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. அப்பா, என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் இல்லத்தில் தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். அருட்பெரும் ஜோதியை ஆண்டவரை வணங்குங்கள். உள்ளத்தில் நல்லா கும்பிடுங்க. அருட்பெரும் ஜோதின்னா என்ன அப்படின்னு அனைவரும் அருட்பெருஞ்சோதியை வணங்குங்க. அருட்பெரும் ஆண்டவர்னா அவ்வளோ முக்கியமானது. நல்லா வணங்கி கொண்டே இருக்கிறாங்க. தீபத்தை வணங்குறாங்க பாருங்கள். தீபம்னா என்ன அப்படின்னு எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கும் தயவு ஜோதி செல்வம் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனமார நன்றி, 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 நன்றி. ஜோதி செல்வம் ஐயாருக்கு மிக மிக நன்றி. ஏன்னா வழிகாட்டியாக இருந்தவர் எங்களுக்கு குருநாதராகவும், வள்ளலார்னா யார், அவருடைய ஜோதி வடிவம் என்ன,
கசப்பு தான் உள்ள போகணும், தண்ணி தான் குடிக்கணும். சாமி நல்லா அடியார்ல சாமி கஞ்சி ஊத்துறங்க, நல்லா இருக்குது உடம்பெல்லாம் சாமி, கை கால் வலியெல்லாம் இருக்குது. வேலு சாமிக்கு நல்லா குடிச்சு உதவுங்க, நாங்களும் நல்லா குடிக்கிறோம். ஐயா எங்களை நல்லா நல்லா ஆரோக்கியமாக வச்சுருக்கிறீங்க கடவுளே. நாங்கள் தினம் வந்து வந்து வாங்கி குடிக்கிறோம். நல்லா இருக்குது சாமி. நீங்கள் உதவுனா தான் நாங்களும் நல்லா இருக்க முடியும். என்ன நீ பேச்சு பேசுகிற வரல.
தினம் தினம் மூலிகை கஞ்சி பாருங்கள் கொடுத்துட்ருக்காங்க. தினம் தினம் மூலிகை கஞ்சி நல்லா பருகி கொண்டு இருக்கிறார்கள் தினம் தினம். ஆமாம், அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு இயற்கையாகவே கொஞ்சம் நிறைய உடம்புல பிரச்சனை இருந்தது, கொஞ்சம் நல்லா இதாகிறதுனால அப்படின்னு இந்த இயற்கை மூலிகையை நான் சாப்பிட்ட பிறகு, மூலிகை கஞ்சி சாப்பிட்ட பிறகு பூரண குணம் பெற்று கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லி நன்றிங்க ஐயா. மூலிகை கஞ்சி கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, கோடியான கோடி நன்றின்னு சொல்கிறாங்க ஐயா அந்த அம்மாலாம். அது முதல் நன்றியே வந்து ஜோதி செல்வம் ஐயா அவர்களுக்கும், என்னுடைய வள்ளலார் தயவு வடிவேல் ஐயா அவர்களுக்கும், அவருடைய சார்ந்த திரு அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை சார்பாக உறுப்பினர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஊத்தங்கரை தாலுக்கா பெரியார் நகர் வசித்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடியான கோடி நன்றி.
டம்ளரா?
மூலிகை பருகி கொண்டு இருக்கிறாங்க. அடுத்த வீடியோவிலேருந்து எல்லோரும் சொல்லுங்கள், மூலிகைன்னா என்ன, மூலிகை கஞ்சி குடித்தா எப்படி இருக்கும், பருகுனா எப்படி இருக்கும் அப்படின்னு. மூலிகை கஞ்சியெல்லாம் குடிக்கிறவங்க அத்தனை பேரும் குடிச்சிட்டு பிறகு எல்லோரும் சொல்லுங்கள், எல்லாருக்கிட்டையும் கேளுங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டு அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடியான கோடி நன்றி. அடுத்தது, மூலிகை கஞ்சி குடித்தால் மட்டும் போதாது, அதனுடைய விளக்கமும் நீங்கள் சொல்லணும் இந்த வீடியோவில். அப்போ தான் பல மக்களுக்கெல்லாம் தெரியும், மக்களுக்கெல்லாம் புரியும் மூலிகை கஞ்சின்னா என்ன, மூலிகை கஞ்சி யார் கொடுத்தது, மூலிகை கஞ்சிக்கு வழிகாட்டியாக யார் இருந்தது அப்படின்றது எல்லாம் தெரியும், மக்களுக்கெல்லாம் புரியும். அப்போ தான் மக்கள் இன்புற்று வாழ வேண்டும். மூலிகை கஞ்சி குடித்தா எப்படி இருக்கும், உடல் ஆரோக்கியம், உள்ள ஆரோக்கியம், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும் அப்படின்றாங்க. சுறுசுறுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வேறு இந்த அம்மா யாரெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அனைவரும் மூலிகை கஞ்சி குடிங்க. மூலிகை கஞ்சி குடிச்சு கொண்டே எல்லோரும் நல்லா இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஊத்தங்கரை தாலுக்கா பெரியார் நகர் தெய்வ ஜோதி செல்வம் ஐயா அவர்களுடைய அறிவுரைத்தல் படி அவருடைய அனுகிரகத்தாலும் அவருடைய ஆசீர்வாதத்தாலும் மென்மேலும் வளர வேண்டும் இந்த மூலிகை கஞ்சி. அடுத்தபடியாக இந்த ஊத்தங்கரை தாலுக்கா பெரியார் நகர் வடிவேல் ஐயா இல்லத்தில் அடுத்தபடியாக மாதம் ஒரு முறை பூச நட்சத்திரம் அன்று அன்னதானம் வழங்கி கொண்டே இருக்கிறார். அது மேல்மேலும் வளர வேண்டும். உற்றார் உறவினர் நண்பர்கள் அந்த ட்ரஸ்டில் இருக்கிறவங்க திரு அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை சார்பாக எல்லோரும் நல்லா இருக்கணும்.
சட்டு சட்டுன்னு வாங்குங்கடா.
மூலிகை கஞ்சி பருகுங்க, மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கணும். மூலிகை கஞ்சி அந்த தாலுக்கா முழுவதும் தெரியணும், அடுத்தது டிஸ்ட்ரிக் பூரா தெரியணும், அடுத்தது எங்கெங்கே தெரியணுன்றது அவர் வள்ளலார் அப்பா தான் முடிவு பண்ணணும். அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருப்பெரும் ஜோதி. இந்த மகா மந்திரம், இந்த மகா மந்திரம்னா இதில் தான் சூட்சமுமே அடங்கியிருக்கு. அருப்பெரும் ஜோதி, ஜோதி வடிவம். அருப்பெரும் ஜோதி, அதிலே ஒரு நிறைய சூட்சமம். எப்படின்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆறறிவு உள்ளு, ஆறறிவு.
சொல்ற எத்தனை கிளாஸ் குடிச்ச? 5 கிளாஸா?
அந்த ஆறறிவு கொண்டது தான் அருப்பெரும் ஜோதின்னு சொல்கிறாங்க.
நல்லா இருக்குதா? டேய், இங்க போனை பார்த்து சொல்றேன், நல்லா இருக்கா?
வள்ளலார் பெருமான் வந்து மிக மிக பயங்கரமான ஒரு இது ஜோதி வடிவமாக மாறிட்டார். ஆனால் அந்த அருப்பெரும் ஜோதி அப்படின்னா அதுதான் சொல்கிறார், அப்பாவே சொல்கிறார். அப்பா அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஆறறிவு உள்ள படித்த மனிதர்கள் அத்தனை பேரும் இந்த ஜோதி வடிவத்தை கண்டு மகிழுங்கள், இன்புற்று வாழுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
சுவையான கஞ்சி தரேன்.
இந்த தம்பி பேசுகிறார் பாருங்க.
எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் எங்கன்னு போய் தரேன். டீ பண்ணல எடுத்துன்னு வந்து தரேன். அங்கே பாருங்க டீ பண்ணு.
அங்கே டீ பண்ணி வச்சுன்னு வரேன். எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் வாங்கின்னு போய் தரேன். எங்கள் அப்பா அம்மா குடிச்சிட்டு நல்லா இருக்குதுன்றாங்க. எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சத்துலாம் நல்லா இருக்குது. இது சர்க்கரை நோய் வந்து இது சீக்கிரம் குறைக்குது. எங்கள் ஹவுஸ் நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். எங்கள் ஹவுஸ் ஓனர் அம்மாவுக்கு வாங்கின்னு போய் தரேன். எல்லாம் நல்லா இருக்குது. எல்லாம் குடிச்சிட்டு நல்லா இருக்கிறாங்க. நீங்களும் வேணால் வந்து வந்து குடிச்சிட்டு போங்க. காமராஜ் நகர் 2வது தெரு.
மூலிகை கஞ்சி அடுத்தபடியாக மூலிகை கஞ்சி, அடுத்தது அன்னதானம், அடுத்தது தர்மசாலை அறக்கட்டளை ஓப்பன் பண்ணிட்டார். திரு அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை சார்பாக அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடியான கோடி நன்றி.
வேணா குடிச்சிட்டு
எங்கள் ஐயா குருநாதர் ஐயா வடிவேல் ஐயா அவர்களுக்கும், எங்களுக்கு மேல்மேலும் வளர்த்து கொண்டிருக்கும் எங்கள் குருநாதர் ஐயா ஜோதி செல்வம் ஐயா அவர்களுக்கும் கோடியான கோடி நன்றி.
தம்பிடே நவுந்து நின்று லைன்ல இருந்து வாங்குங்க சொல்லுங்கண்ணா. உள்ள வாங்கண்ணா, உள்ள வந்துருங்கண்ணா.
இதை வழிநடத்தி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடியான கோடி நன்றி.
கஷ்டம் நான் டெய்லி 3 கிளாஸ் வாங்குறேன்.
மூலிகை கஞ்சி.
டெய்லி சூப்பு வாங்கி போகிறேன். விட்டமின் இருக்கு அந்த தந்து நான் வரேன். எனக்கு ரொம்ப சக்தியாக இருக்குது இந்த கஞ்சி. என் கை கால் வலிக்கெல்லாம் நல்லா இருக்குது. நீங்களும் வாங்கி கொடுங்க. கஞ்சி நல்லா இருக்குது. நன்றி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பிரகாச வள்ளலார் ஜீவகாருண்யம் பசியாற்றுவித்தல் எங்கள் கொள்கையே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதமே உலகம் எங்கும் எல்லாம் ஓங்க வள்ளலார் மலரடி வாழ்க வாழ்க வாழ்க. வள்ளலார் மலரடி வாழ்க வாழ்க வாழ்கவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சுகர் சர்க்கரை நோய்க்கு இது
அப்பனே,
எதிர்ப்பு சக்தி உதவுது.
உடம்பு நல்லா
உடம்பு நல்லா ஆகிறதுக்கு சளி காய்ச்சல் அதெல்லாம் போக்குது. அது உடம்புக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்குது.
Weight loss.
Kamaraj Nagar 2ஆம் தெரு வந்து ரொம்ப குண்டாகணும். வெயிட் லெஸ் பண்ணது. என் ஃப்ரெண்டு ரொம்ப குண்டாக இருந்தால் அவனோட வெயிட்டை கொஞ்சம் கொழுப்பு சத்தை கொஞ்சம் குறைக்குது. நீங்கள் வந்து
முன் ஜன்மத்தில் என்ன பாவம் புண்ணியம் செய்தோமோ இஜன்மத்தில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் இஜன்மத்தில் அவருடைய அடிமையே ஆகணும். மூலிகை கஞ்சி குடிக்கணும். அவருடைய சிசியமார்கள் தான் நினைக்கிறேன் நாங்கள்லாம். ஏன்னா அவருடைய அனுகிரகத்தாலும் அவருடைய ஆற்றாலும் நல்ல வழங்க வேண்டும் அப்படின்னு அருட்பெரும் ஜோதியை வணங்கி கொண்டே இருக்கிறேங்க.
வரேன், சுற்றிட்டு வந்து கரண்டி
இருக்கு.
அது ரொம்ப குடிக்கிறாங்க. ஓ, என் டம்ளரு போட்டு அடிச்சியா? அப்ப என் டம்ளர் எடு.
பேசுங்கம்மா.
சரி, இப்போ இந்த கொடுக்க.
வீடியோ எடுக்கிறேன்.
2 மாதம் ஆயிடுச்சுடா, 2 மாதம் ஆயிடுச்சு.
ம்.
2 மாசமாக சாப்பிட்றேங்க. உடம்புக்கு நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது.
இந்தாப்பா
அடிகளாரை பூஜித்து இந்த இடத்துல நாங்கள் சேவை செஞ்சுட்டு வரோம்.
வா சரோஜாமா, சீக்கிரம் சுகுணா, இங்கே உக்காந்து குடிக்கிற மாதிரி வீட்டில் போய் வாங்கி உக்காந்து குடிக்க முடியல, வாந்தி வர மாதிரி இருக்குது. உண்மையாலுமே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகி போச்சு.
அது 10 பேத்துல குடிக்கிறது ஒரு மாதிரி தான் இருக்கும்.
இங்கே உக்காந்து குடிக்கிற மாதிரி வரல. அதோட எனக்கு இந்த கால் வலியே இல்லாத இருந்துச்சு ஒரு மாதம். ஏன்னா தெரியல, இந்த கால் உடஞ்ச கால் அப்படி வலிக்குது சுகுணா எனக்கு. ஒரு வேளை ஓடியாந்து ஓடியாந்து எங்கள் கஞ்சி ஓடி ஓடி குடிக்கணும், அது இல்லைங்க வலிக்குதா என்ன. ஒரு வாரம் 4 5 6 நாள் ஆயிடுச்சு நான் கஞ்சி குடிச்சு. போயிட்டு சண்டை பிடிச்சி சாப்பாடு இல்லாத 2 நாள். அன்னைக்கு இங்கே வந்த மாதிரி உணவு இங்கே எதுனா இருந்துச்சுன்னா சாப்பிட்டு போகலான்னே வந்தேன் நான். உண்மையாலுமே அவ்வளோ பசி, சாப்பிடவும் இல்லைப்பா.
ம்.
வந்தான் என்னைக்கு தெரியுமா சாப்பிட்டது? சனிக்கிழமை.
சொல்லு.
தொண்டை இல்லை பேசுறதுக்கு இன்னைக்கு. எல்லாம் பனியில் நைட்டு தெருக்கூத்து பார்த்து நேற்று அந்த விநாயகர் சேலை கூட பிறந்துரு அவ ஸ்வீட்டு தின்னுபிட்டு என் தொண்டையே பேச முடியல.
சரி, இந்த கஞ்சி குடிச்சு வந்தாலும் சரியாக போயிடும், அவ்வளோதான்.
அதுக்கு தான் ஓடியாந்தோம். இப்போதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
இந்த கஞ்சி 5 நாளாக குடிக்காத எனக்கு என்னமோ என்னை விட்டு ஏதோ போன மாதிரியே ஆகி போச்சு.
வந்தோம்.
இந்த கஞ்சி குடிச்சாதான் நல்லா இருக்கிற மாதிரி ஆகுது.
நீ 5 நாள் ஆகுதான் உசுறு ஊருக்கு போயிட்டு இருந்தேன்.
எப்படா அந்த கஞ்சி போய் குடிப்பேன்? என் மருமக கிட்ட சொல்கிறேன் நான், இந்த 5 நாள் ஆயிடுச்சு நான் கஞ்சி குடிச்சு, என்னைக்கு குடிப்படோன்னு தெரியல அப்படின்னு.
நானும் தான் இன்னைக்கு 2 நாளாக வரல.
அப்படி அந்த கஞ்சி குடிக்கலாம் ஒரு பைத்தியம் ஆயிடுது எங்களுக்கு.
இந்தியா காசுல வந்துருச்சு எனக்கு.
இரு, அப்ப தெருக்கூத்து பார்க்கலாம் போய் போகுது. அந்த சாமி
டெய்லி போட்டோ பிடிக்கிறதா?
ஐயோ சாமி, நான் பார்க்கலே பார்த்துட்டு போனேன்.
கஞ்சி வாங்கிட்டு வா. உனக்கு போய் கஞ்சி வாங்கிட்டு வா.
வரக்குள்ளே
குண்டாவில் குடிக்கிறேன், வீடியோ எடுத்துன்னு வரேன். கஞ்சி வாங்கிட்டு வாங்க. அப்பா நீங்கள் கஞ்சி குடிக்கலையா? இருக்கா?
வேற என்ன பண்ணுறப்பா? ரெண்டு பேருமே வந்துட்டாங்க வீட்டுக்கு. ஆ புள்ள தூக்கிட்டு வந்துருச்சு.
பேசிட்டா சூப்பரா இருக்கும் கஞ்சி.
ஃபோன் பண்ணி போகலான்னு தான் நினைச்சேன். அப்புறம் புள்ளையும் தூக்கி ரெண்டு புள்ளையும் தூக்கின்னு
என்னவா ஆண்டவன்.
ஃபோன் பண்ணி வர வச்சு. அங்கே உட்காந்துருந்துச்சு. ரெண்டு பிள்ளைங்களும் வச்சு நடக்கும் எங்கள் பேரன்.
குமார் டான்ஸ் போட்டானா?
நடக்கும் நல்லா முடுக்கு முடுக்குன்னு நடக்கும். அப்படி கலராக இருக்குது சின்னது. ரெண்டுமே அப்படியே தான் கலராக இருக்கும். அந்த புள்ள மாதிரி இருக்குது அந்த பையன்.
எல்லாம் வந்துட்டு யாரும் கொடுக்கல. ஆனா என்னத்த ஏமாத்துறாங்களா?
அந்த புள்ள வந்து எங்கள் பையன் மாதிரி இருக்கும்.
எல்லாத்துக்கும் ஆமா.
அந்த பையன் வந்து அவனே தான்.
இந்த வந்தனாவுக்கு எல்லாத்துக்குமே நான் பாஸ்கர் கிட்ட அப்பயே சொன்னேன். நான் அது உஷாரா பாத்து கொடுங்க, எல்லாம் ஏமாத்துறதுக்கு வராங்க.
அது சரி, நாம எல்லாரும் போயிடுறோங்க. இந்தாண்ட எங்கள் புள்ள விட்டு அண்டி ஆள் இல்லை. எங்கள் புள்ள ஒண்டியே பசங்க.
ஏன் சரோஜா ஏமாத்துறதுக்கு வராங்களா?
நாம் போய் அவத்த உக்காந்து
போன மாதம் ஏதோ வேற வேற ஆள் வந்தாங்கன்னு சொல்ல மக்கள் அதை சொல்லணும்.
ஆ ஆ ஆமா ஆமா, அப்படிதானா?
சாமி
ஒரு ஆள் இப்போ மாமனார் வாங்கினோம் வரல. பேசியா கஞ்சி குடிச்சு நல்லா இருக்கும்.
ஆ பேசிட்டா?
பேசுமா?
அதை தான் சொன்னேன்.
ஆஹா,
கஞ்சி குடிச்சு எது எது வீங்குது, எது எது பிபி குறைஞ்சிக்குதுன்னு எல்லாம் சொல்லு.
எல்லாமே எங்களுக்கு நல்லா இருக்குது இது குடிச்ச பின்னாடி.
கை வீக்கம் குறைஞ்சிருச்சு, கால் வீக்கம் குறைஞ்சிருச்சு, உடம்பு ஆரோக்கியமா இருக்குது.
அப்படி சொல்லு.
டெய்லி காசு கஞ்சியே காய்ச்சதுன்னு இறைவனை வேண்டிக்கிறோம்.
இது கடைசி வரைக்கும் கிடைச்சா போதும்.
டெய்லி கஞ்சி குடிக்கணும்.
ஆ
எங்களுக்கு உடம்பு நல்லா இருக்குது. பிபி சுகர்லாம் குறைஞ்சிக்குது. உடம்பு ரிலாக்ஸாக இருக்குது.
இன்னைக்கு செருப்பு எடுக்கல,
சத்யா சரோஜா, நான் சொன்னதே
செருப்பு எடுக்கல.
நீ வேற கூட சொல்லிருவியம்மா.
எல்லாரும் நல்லா இருக்கணும் இறைவனை வேண்டிக்கிறேன்.
ஐயா கை காலாட சொல்லிட்டு வேற எதுனா கூட சொல்லியிருப்பீங்க. பேர் ஆரோக்கியம்.
அதான் சொல்ல மாட்டேன். பாவம், வேற என்ன இருந்தா நம்மளுக்கு என்னத்துக்கு சரோஜா?
இது எங்க போக தெரியுமா? நம்ம இங்க பேசுறது இங்கே இல்லை.
ஆ ஆ
பேர் மட்டும்.
கீழே கொண்டு வந்து வச்சுன்னு பாரு. இந்தா.
வாங்க
அவ அரிசி கொண்டாந்து நாலஞ்சு நாள் அவளே அவள் எங்கள் மக மருமக வீட்டுக்கு போயிருந்தா பத்தியா?
அம்மா, வேணாம்மா வாங்கிக்கோங்க.
அப்போ அரிசி கொண்டாந்து ஆக்கிட்டு இருந்தாங்க. நான் என்னத்துக்கு 5 கிலோ அரிசி போட்டேன்
கூட்டுற மணியா அந்த அம்மாக்கு வாங்கி போவோம்.
சரோஜா, 5 கிலோ அரிசி 1/2 லிட்டர் எண்ணெய்.